சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு குட்டை வெட்டியிருக்கோம் பாருங்க இங்க.
ஆ. ஆ.
இது மலைக்கு மேல இருக்கும். நம்ம இதுல தண்ணி ஃபில் பண்ணோம்.
ஆ, ஆ, ஆ. ஓகே. ஓகே.
இதுல ஒரு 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 வருஷத்துக்கு எழுபது நாள் தண்ணி நான் ஃபில் பண்ணிட்டேன்னா இந்த ஃபுல் மலை ஸ்பாஞ்ச் மாதிரி ஆயிடும்.
ம். ஆனா இயற்கை அதன் அதன்படி இருக்கிறது தானே சரி. ஏன் வந்து ஆ.
இயற்கை அது ஆ அது படி இருக்கிறது தான் சதி.
ஆ.
ஆனா என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, மனுஷன் தொடர்ந்து நுட்டுறான் அதை. நீங்க ஆர்டிபிஷியலா கெடுத்து விட்டீங்க எல்லாத்தையும்.
ஆ.
ஸோ ரீஸ்டோர் ஆகிறதுக்கெல்லாம் பல டைம் ஆகும். இப்போ
அது கரெக்ட். இப்ப பாலைவனம்னா பாலைவனம், காடு பகுதினா காடு. நீங்க ஒரு ஒரு அ.
சார் அப்போ அப்போ இந்த இடத்துல சிறுத்தையெல்லாம் இருந்திருக்கு, சிங்கம் இருந்திருக்கு.
ஆ. ம். ம். ம்.
இது எப்படி இவ்வளோ வறண்ட பூமியா மாறுச்சு? மனுஷனால தானே,
ம். ம்.
மனுஷனால தானே மாத்துனீங்க.
பாத்து பாத்துண்ணே. என்ன பாத்துண்ணே? நான் போயிடும்.
ஆமா, போயிடும். ம்
ஓகே.
மனுஷனாகிய நம்ம தான் வந்து கெடுத்தோம், நம்ம தான் திருத்தணும்.
ம். ம்.
இங்க வாங்க, கீழே வாங்க. இது ஐலண்ட் பாண்ட் காட்டுறேன் பாருங்க. இது இது பெரிய ஐலண்ட் பாண்ட்.
ஆ.
ரெண்டு ஐலண்ட் வெட்டியிருக்கேன். இந்த மண்ணெல்லாம் தூர்வாரி இங்கே செக் டேம் ஒன்று கட்டிட்டேன், டேம் ஒன்று போட்டேன்.
ஓகே. ஆ.
மண்ணை போட்டு டேம் கட்டிட்டு மரம் நட்டாச்சு.
ம். ம்.
சரியாது,
ம். ம்.
இது சரியாகிறதுக்கு வாய்ப்பில்லை. வேர் நல்லா பிடிச்சிக்கிச்சு.
Okay, okay.
இதுக்கு ஒரு செலவு பண்ணது எண்பதாயிரம் ரூபாய் அன்னைக்கு.
ம்.
இன்னைக்கு டீசல் விலை கொஞ்சம் ஏறி போச்சு. நேற்று டூ தௌசண்ட் டுவெல்ல கட்டினேன்,
ம்.
பன்னெண்டில். தண்ணி நின்றுட்டே இருக்கும், எட்டு மாதம் நிற்கும் தண்ணி.
இல்ல, அது தண்ணி நிக்கிறதுன்றது மழை பெஞ்சா.
இது மழை பெஞ்சாதான்.
ஆ.
இது நேச்சுரல், ஓட ஓடும், மழை பெய்யும், தண்ணி நிற்கும், எட்டு மாதம் நிற்கும்.
ம். ம்.
தண்ணி கீழே அப்படியே ஊறிட்டு இருக்கும். நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் காடு உருவாக்க உருவாக்கிட்டு இருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ! ஓ!
ஸோ நம்ம மாடலில் வந்து கொஞ்சம் நம்ம பேம்பு மேலே அதிகம் டிபெண்டன்ஸ். இது சாஃப்டாக தெரியுதானே இப்போ?
அந்த இது ஆ.
இது அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்க. சரி, சும்மா நோண்டி மட்டும் காட்டுறேன். ம் மண்ணோட தன்மை எப்படி இருக்கு பாருங்க.
புரியுது. மண்ணு மாரி இல்ல, எரு மாரி இருக்கு அது.
எரு மாதிரி இருக்குல்ல?
ஆ, எரு மாரி இருக்கு. ஆ.
ஆ, இதுதான் இதுதான் எப்படி இருக்கு பாருங்க.
ம்.
ஆ,
எரு மாரி தான் இருக்கு. மண்ணு மாரியே தெரியல.
எருவே தான், எருவே தான் ஆக்சுவலி.
ஆ.
இலை மக்கி போய் மக்கி போய் பியூட்டிஃபுல்லாக வந்துச்சு. ரொம்ப முக்கியமானதுண்ணா இந்த ஒர்க்கு.